Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
விருச்சிக ராசிக்காரங்களுடைய சுய கௌரவத்தின் தாக்கம் எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசிக்காரங்க எப்போதுமே செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டவங்க. அதனால நல்ல ஒரு சுய கௌரவம் கொண்டவர்கள். மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படிங்கிற போல நல்ல ஒரு கோட்பாடு கொண்டவர்கள். அவங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் ஆறாம் அதிபதியும் அவர்தான் அஷ்டமஸ்தானத்திலே செல்லுகின்றார். அதனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. இதற்கு விபரீத ராஜயோகம்னு பேர். அப்படியான ஒரு ராஜயோகத்துடன் கூடிய சுய கௌரவம் ஏற்படும்.
இந்த மாசம் விருச்சிக ராசிக்காரங்களுடைய குடும்பத்துல உறவுகள் எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசியினுடைய இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பாவத்திலே நல்ல ஒரு பொசிஷன்ல போயிட்டு இருக்காரு. நல்ல குடும்பத்திலே நல்ல தன லாபங்கள் ஏற்படும். குடும்பத்திலே உறவுகளிடையே நல்ல அன்பு வலிமையாகும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் தங்களோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்?
மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நான்காம் பாவத்திலே செப்டம்பர் மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வக்ரகதியிலே போவதனால வெகு நாட்களாக ஏங்கி இருக்கக்கூடிய மாற்றம், மாற்றம்னு சொல்லலாம் அல்லது முன்னேற்றம்னு கூட இதை சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை அடைவார்கள் இந்த மாதம் செப்டம்பர் மாதத்தில்.
இந்த ராசிக்காரங்களுடைய தாயாருக்கு ஆரோக்கியத்துல எப்படி இருக்கும்? அவங்களோட வாழ்க்கை திறன் எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசிக்கு நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நான்காம் பாவத்திலே வக்ரகதி அடைகிறார். அதனால தாயாருக்கு சுகவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றி வந்தால் அர்த்தாஷ்டம சனியினுடைய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி நல்ல பலனை பெறுவார்கள் விருச்சிக ராசிக்காரர்கள்.
இந்த ராசிக்காரங்களுடைய குழந்தைகளின் படிப்பு எப்படி இருக்கும்?
ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பாவத்திலே செல்லுகிறார் இந்த செப்டம்பர் மாதம். அதனால விருச்சிக ராசியினுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதம் படிப்பிலே நல்ல ஆர்வம், படிப்பை கடந்து ஒரு துறை, அதாவது விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸு அல்லது வேற ஏதாவது ஒரு ஆடல் பாடல், சங்கீதம், இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு துறையிலும் அவர்களுடைய கவனம் அதிகமாக பிரகாசிக்கும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் பொதுவாகவே ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திலே செல்லுகிறார். அடி வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்பட்டு அவைகள் அனைத்தும் மறையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அல்லது காலத்தில் உணவு சாப்பிட முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டு வந்த காலங்கள் கூட மாறி ஆரோக்கியமான உணவை குறித்த நேரத்திலே உண்ணும்படியான சூழ்நிலைகள் ஏற்படும்.
இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுடைய நண்பர்களினால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன?
ஏழாம் அதிபதியாக இருப்பவர் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் இந்த மாதத்திலே அவர் வந்து பதினொன்னாம் பாவத்திலே செல்லுகின்றார். ஏழாம் அதிபதி பதினொன்னிலே போவதனால் நண்பர்கள் மூலமாக லாபம் அடைவார்கள். குறிப்பாக பார்ட் டைம் பிசினஸ் பண்றவங்களுக்கும் நல்ல யோக பலன்கள் கிடைக்கும்.
இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து அடைவதன் வாய்ப்பு இருக்கா?
ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் நல்ல ஒரு குரு சந்திர யோகத்தை வழங்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த மாதத்தினுடைய ஒரு தேதி வருகிறது. அதனால பூர்வீக சொத்துக்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உள்ளது.
இந்த ராசிக்காரங்க அவங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட மதிப்பு அடைவாங்க?
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய கிரகநிலை பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய ராசியிலிருந்து பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால உங்களுடைய ஜீவனத்தின் மூலமாக நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம் உயரும்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல விரயமாகும்னு சொல்லுங்க.
விருச்சிக ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பதினொன்னாம் பாவத்திலே செல்லுகின்றார். அதனால வெகு நாட்களாக இருந்தக்கூடிய விரயங்கள், தேவையற்ற விரயம், இது செஞ்சால் அது செலவு, தேவையற்ற செலவுன்னு தெரிஞ்சே பல நாட்களாக செய்து வரீங்க, அந்த நிலைகள் மாறும். தேவையற்ற விரயங்கள் அனைத்தும் கட்டுக்குள் கொண்டு வரப்படும். அதனால இந்த மாசம் அப்படிங்கிறது நல்ல அபரிமிதமான வளர்ச்சிகளை தரக்கூடிய மாதமாக விருச்சிக ராசிக்கு இருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகளை குறைப்பதற்கு சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் நல்ல பலன்களை அதிகமாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதத்திலே பெறுவார்கள். செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு திருமண நாள், பிறந்த நாள், அது மட்டுமல்ல முக்கிய நாட்களாக சில பேர் கடைபிடிக்கக்கூடிய வரக்கூடிய அந்த முக்கிய தினங்கள் இந்த செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நமது bakthimayam சேனல் மூலமாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நமஹ.